வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. தமிழகத்தில் இன்று தென்காசி, நெல்லை, குமரி மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நடப்பாண்டில் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் தயாரித்த பொருட்கள் 620 கோடி ரூபாய்க்கு விற்பனையானதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டிற்கான தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகளுக்கான விடுமுறை பட்டியலை உணவுப் பொருள் வழங்கல் துறை வெளியிட்டுள்ளது. வங்கக்கடலில் தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை செம்மொழி பூங்காவை டிசம்பர் 1ஆம் தேதி முதல் பொதுமக்கள் பார்வையிட அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற நவம்பர் 25ஆம் தேதி கோவையிலும் 26ஆம் தேதி ஈரோட்டிலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கள ஆய்வு மேற்கொள்ள உள்ளார். மதுரையில் உலக தரத்திலான சர்வதேச ஹாக்கி மைதானத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் சபரிமலைக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் கலந்து கொள்ளும் உள்ளரங்கு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி தற்பொழுது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. சென்னை அரக்கோணம் வழித்தடத்தில் இன்று பராமரிப்பு பணி நடைபெறுவதன் காரணமாக 49 மின்சார ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. தென்னாப்பிரிக்காவில் ஆஸ்திரேலிய பிரதமரை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்து பேசினார். பழனி முருகன் சுவாமி கோவிலில் நிர்வாகத்தின் சார்பில் தயாரிக்கப்படும் பஞ்சாமிர்தம் கடந்த நவம்பர் 20ஆம் தேதி 2,65,000 ஜார்கள் விற்று சாதனை படைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, அரியலூர், கள்ளக்குறிச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வருகின்ற 25ஆம் தேதி கோவையில் செம்மொழி பூங்காவை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். தமிழகத்தில் கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் சேவைக்கான விரிவான திட்ட அறிக்கையை மறுபரிசீலனை செய்ய கோரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் அனுப்பியுள்ளார். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 1360 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 93,040 ரூபாயாகவும் ஒரு கிராம் 11,630 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 3 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 172 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்தியா ஆப்கானிஸ்தான் இடையே விரைவில் சரக்கு விமானங்கள் சேவை தொடங்க உள்ளதாக இந்தியா அறிவித்துள்ளது. G20 உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தென்னாப்பிரிக்காவிற்கு புறப்பட்டு சென்றுள்ளார். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாகவும் மேலும் வருகின்ற நவம்பர் 26ஆம் தேதி புயலாக மாற வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
இந்தியாவின் முதல் மனிதர்கள் கொண்ட விண்வெளி பயணமான ககன்யான் திட்டத்திற்கு சுமார் 80,000 சோதனைகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இதன் முதல் ஆளில்லா விண்கலத்தை எந்த நேரத்திலும் ஏவுவதற்கு இஸ்ரோ விஞ்ஞானிகள் தயாராக உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊதிய சட்டம், தொழில் உறவுகள் சட்டம், சமூக பாதுகாப்பு சட்டம், பணியிட பாதுகாப்பு சட்டம் ஆகிய 4 தொழிலாளர்கள் சட்டங்களும் இன்று முதல் அமலுக்கு வருவதாக ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு தற்பொழுது 89 ரூபாய் 50 பைசாவாக உள்ளது. இந்தியாவின் பல்வேறு மாநில சுய உதவிக் குழுக்கள் தயாரிக்கும் பொருட்களின் கண்காட்சியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். உயர்கல்வித்துறை சார்பில் 59 கோடியில் கட்டப்பட்ட கல்விசார் கட்டிடங்களை திறந்து வைத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உதவி பேராசிரியர்கள், உதவி நூலகர்கள் உட்பட 213 பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். வார இறுதி நாட்களை ஒட்டி 920 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து கழகம் தகவல் தெரிவித்துள்ளது. அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா வருகின்ற 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் மகாதீபம் ஏற்ற 4500 கிலோ நெய் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் ஏற்றுமதி நடப்பு நிதியாண்டில் ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரையிலான 6 மாதங்களில் 2 லட்சம் கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 25 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள உலக தரத்திலான வேர்ல்ட்ஸ் கால்பந்து அகாடமி மற்றும் விடுதியை இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் PT Usha அவர்கள் திறந்து வைத்துள்ளார். கோவளம் முகத்துவாரத்தில் 471 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய நீர்த்தேக்கம் அமைக்கும் பணியை டிசம்பர் 1ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. 4000 கோடி ரூபாய்க்கான பத்திரங்கள் வருகின்ற 25ஆம் தேதி ஏலம் விடப்பட உள்ளதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த படிவங்கள் குறித்த சந்தேகங்களுக்கு பொதுமக்கள் 1950 என்ற எண்ணை தொடர்பு கொள்ள மாநில தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் மேற்கண்ட இந்த உதவி எண்ணிலும் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு பொதுமக்கள் தங்கள் சந்தேகங்களை கேட்டறிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் நிதிஷ்குமார் அவர்கள் 10வது முறையாக முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். ஐயப்ப பக்தர்களுக்காக சத்திரம் வனப்பகுதியில் சிறப்பு படுக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உயர்கல்வித்துறை சார்பில் கடலூர், விழுப்புரம், திருப்பத்தூர், அரியலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 59 கோடியே 93 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கல்விசார் கட்டடங்களை காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவில் வளாகத்தில் ரீல்ஸ் எடுத்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கோவில் நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேட்டூர் அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 5841 கன அடியிலிருந்து 6367 கன அடியாக அதிகரித்துள்ளது.
டாடா டெக்னாலஜிஸ் லிமிடெட் நிறுவனத்துடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. 20 ஆண்டுகளுக்கு மேல் உள்ள பழைய வாகனங்களுக்கான தகுதி சான்றிதழ் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் 3 தமிழ் அறிஞர்களுக்கு இலக்கிய மாமணி விருதுகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். ஆற்காடு ஒன்றியக்குழு நியமன உறுப்பினர் பதவியேற்பு விழா நடைபெற்றது. தமிழ்நாட்டில் இன்று முதல் 7 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் இதுவரை 3 லட்சம் பக்தர்கள் தரிசனம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டாக்டர் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் அடங்கிய தொகுப்புகளை வழங்கும் பணியினை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். வங்கக்கடலில் வருகின்ற 24ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சிறு வயதிலேயே தமிழை கற்றிருக்கலாம் என்று தோன்றுகிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோவை கொடிசியா வளாகத்தில் தெரிவித்துள்ளார். பிரதம மந்திரியின் கிசான் திட்டத்தில் 21வது தவணையாக 9 கோடி விவசாயிகளுக்கு 18,000 கோடி ரூபாய் ஊக்கத்தொகையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விடுவித்தார். சோளிங்கர் மலைக்கோவிலின் கார்த்திகை பெரு திருவிழாவை முன்னிட்டு நவம்பர் 19ஆம் தேதி முதல் டிசம்பர் 15ஆம் தேதி வரை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை ரோப்கார் சேவை இயக்கப்படும் என்று கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. வாக்குச்சாவடி நிலை அலுவலருக்கான ஊதியம் 6,000 ரூபாயிலிருந்து 12,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிக்கான ஊக்கத்தொகை 1000 இருந்து 2000ஆகவும் வாக்குச்சாவடி மேற்பார்வையாளருக்கான ஊதியம் 12,000 ரூபாயிலிருந்து 18,000ஆகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.